ஒரு சிலரால் முடியாதது ஒரு சிலரால் முடியும். எல்லாராலையும் எல்லாம் முடியாது, எல்லாராலையும் எல்லாம் முடியாது.
இல்ல, அது இந்த தேர்தலில் ஒரு எதிர்ப்புணர்வு.
யாரை பார்த்தாரு எப்படி பார்த்தாருன்றது, யாருக்கிட்ட எதை கேட்கணும்னு ஒரு சில வரைமுறைகள் இருக்குது. அது அவங்கக்கிட்ட கேட்கும்போது தான் அது கிடைக்கும். இல்லை, இந்த ரெசல்யூஷனை சரியான முறையில் கொண்டு சென்றிருக்கிறோம். இப்போ தான் மத்திய அரசு போய் ரீச் ஆகிருக்குது. கடந்த காலங்களில் அது சரியாக போய் ரீச் ஆகலை. இப்போ தான் போய் சரியாக ரீச் ஆகிருக்குது. அதை நிச்சயமாக அதை வலியுறுத்தி பெறுவோம்.
ஸ்டேட்ஹுட் மேனிஃபெஸ்டோ, பிஜேபியோட மேனிஃபெஸ்டோ கமிட்மெண்ட்டை எடுத்துக்கலாமா?
எதுக்கு
ஸ்டேட்ஹுட்டை பிஜேபியோட மேனிஃபெஸ்டோ கமிட்மெண்ட்.
பிஜேபியுடைய மேனிஃபெஸ்டோ கமிட்மெண்ட்டாக கிடையாது இது. இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நான் என்னுடைய முயற்சியை எடுப்பேன் என்று சொல்கிறேன்.
இப்போ சார், இந்த போகிற இடங்கள்ல பூராமே நியாய விலைக்கடை திறக்கணும்னு சொல்லி பொதுமக்கள் இப்போ முதலமைச்சர் உங்கள்கிட்ட கோரிக்கைக்காங்க.
ஆமாம், நிச்சயமாக மக்கள் வந்து என்ன பண்ண, நியாய விலை கடையை திறந்து அவங்க வந்து இலவச அரிசி திட்டத்தை திரும்ப ஆரம்பிக்கணும். நீங்கள் எங்களுக்கு பணமாக போடுறீங்க, இருந்தாலும் எங்களுக்கு வந்து அது போதுமானதாக இல்லை, எங்களுக்கு வந்து அது இலவச அரிசி திட்டம் தொடர்ந்து சொல்லியிருக்காங்க. நேற்று உப்பளத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் பேசுகின்ற பொழுது மீண்டும் நியாய விலைக்கடைகளை திறந்து இலவச அரிசியை மக்களுக்கு போடுவோம் என்ற உத்தரவாதத்தை நேற்று முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் அதை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு அந்த திட்டத்தை ஆரம்பிப்போம்.
அமைச்சர் வந்து இதை மத்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்திட்டு தான் இருக்காரு, உங்க அமைச்சரவையில் இருந்த அமைச்சர். ஆனா மத்திய அரசு அனுமதி கிடைக்காததான் முக்கியமான காரணம்னு 2 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. அதை என்ன சொல்ல பாக்குறீங்க சார்?
ஒரு சிலரால் முடியாதது ஒரு சிலரால் முடியும்.
இல்ல, அது இந்த தேர்தலில் ஒரு எதிர்ப்புணர்வு.
எல்லாராலையும் எல்லாம் முடியாது, எல்லாராலையும் எல்லாம் முடியாது.
இல்ல, அது இந்த தேர்தலில் ஒரு
அது அவங்களால முடியாமல் இருக்கலாம், என்னால் அது முடியும்.
இல்லை சார், அது அவங்க உங்க அமைச்சர் தான் சார்.
அவங்களால சார், எங்கள் அமைச்சர் உங்கள் அமைச்சர் இல்லை, அவர் யாரை போய் பார்த்தாரு எப்படி பார்த்தாருன்றது எனக்கு தெரியாது.
சரி சார்.
யாரை பார்த்தாரு எப்படி பார்த்தாருன்றது, யாருக்கிட்ட எதை கேட்கணும்னு ஒரு சில வரைமுறைகள் இருக்குது. அது அவங்கக்கிட்ட கேட்கும்போது தான் அது கிடைக்கும்.
இல்ல, அது பிரச்சாரத்தில் ஒரு எதிர்ப்புணர்வாகவே பார்க்கப்படுது. அது என்ன?
இல்லை, அதாவது வந்து எதிர்ப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த திட்டம் முழுமையாக நிறுத்தப்படலை. ஆனால் இதே இந்த இலவச அரிசி திட்டத்தை கொண்டு வந்தது மரியாதைக்குரிய முதலமைச்சர் NRI அவர்கள் தான். இந்த திட்டத்தை கொண்டு வந்தது அவர் தான் முதல்ல ஆரம்பத்திலே. அப்போது அந்த திட்டத்தில் முழுமையாக நிறுத்தலை. அந்த திட்டத்திற்கான பணம் மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குது. அதுக்காக அந்த திட்டத்தை முழுமையாக நிறுத்திடல. அந்த பணத்தை வச்சு அவங்களால அரிசி வாங்கிக்க முடியும், அதை வாங்கி அவங்களால பயன்படுத்த முடியும். இருந்தாலும் மக்கள் எங்களுக்கு பணமாக வேணாம் அரிசியாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. ரெண்டாவது, அந்த ரேஷன் கார்டு ஊழியர்கள் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 3 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த ரேஷன் கார்டு ஊழியரை நான் வேலை விட்டு நிறுத்தலை, அவங்களுக்குரிய அந்த சம்பளமும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி அவங்க லைவில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால் எந்த நேரம் வேணும்னாலும் அந்த ரேஷன் கடையை திறந்து அவர்களுக்கு அந்த இலவச அரிசி திட்டத்தை மீண்டும் நாம் செயல்படுத்த முடியும். அதை முதலமைச்சர் நேற்று உத்தரவாதமாக பொதுமக்கள் மத்தியிலே சொல்லியிருக்காரு. நாங்கள் மீண்டும் ரேஷன் கடையை திறந்து இந்த இலவச அரிசி திட்டம் மட்டும் இல்லாமல் கோதுமை, சர்க்கரை இதை போன்ற பொருட்கள் மானிய விலையில் நாங்கள் மக்களுக்கு கொடுப்போம்னு நேற்று முதலமைச்சர் உப்பளத்தில் அறிவிச்சிருக்கார்.